பூமித்தாய் இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் விஷ்ணு உலகத்துக்கு, வைகுந்த உலகத்துக்கு போகணும். பகவான் கிருஷ்ணரா அவதாரம் எடுத்து முடிச்சு பகவத்கீதையெல்லாம் போதிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மகாவிஷ்ணு வைகுந்தத்துல போய் இருக்கிற போது அவருடைய பகவத்கீதையை எல்லாரும் புரிஞ்சுட்டாங்களா, மக்கள் அதை வந்து பின்பற்றுறாங்களா அப்படிங்கிற ஒரு விவாதம் வருகிறது. அது போய் சேரலை அப்படிங்கிற ஒரு செய்தி பெருமாளுக்கு தெரிஞ்சோன்னு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுறாரு. நம்ம இவ்வளோ போய் இருந்து அவதாரம் செஞ்சு இவ்வளோ குருக்ஷேத்திர போரெல்லாம் நடத்தி அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற மாதிரி உலகத்து மக்களுக்கு சொல்லிட்டு வந்தாலும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்களேன்ற ஒரு கவலை அவருக்கு வருகிறது. அப்ப மகாலட்சுமிகிட்ட கேட்கிறார், தாயார்கிட்ட, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு வழி செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தாயார் கொஞ்சம் பதறாங்களாம். இல்லை இல்லை, நீங்க திரும்ப மறுபடியும் ஒரு அவதாரம் எடுத்து அதுல என்னையும் சேர்த்து நீங்க கூட்டிட்டு வந்து ஏற்கனவே உங்களோட சேர்ந்து நானும் அவதாரம் எடுக்கிற போது சீதையா வந்த போது ஒரு பாடுபடுத்தினீங்க கிருஷ்ண அவதாரத்துல, நீங்க வந்து என்னைய தவிர மீதி எல்லா கோபிகாசிரிகளோடையும் நீங்க போய் அவங்களோட ஆனந்தமாக நடனம் ஆடினீங்க, இந்த அவஸ்தையெல்லாம் என்னால படவே முடியாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு அவங்க முடிச்சுட்டாங்க. இதுதான் அதுல புராண கதை. அப்புறம் தாயார், பூமி தாயார் இருக்காங்க அந்த பக்கம். பூமி தாயாரை பார்க்குறாரு. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக, பெருமாளே உங்களுடைய உத்தரவு எனக்கு நான் செய்கிறேன் அது அப்படின்னு சொல்லி அந்த பூமி தாயார் தான் ஆண்டாளாக வந்து அவதரிக்கிறார். அப்போ இது எல்லாமே வந்து ஒரு நம்ம இப்போ எளிமையாக சொல்லணும்னா ப்ரீ பிளான் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அப்போ பூமி தாயார் பூமியில வந்து அவதாரம் செய்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கின்ற அற்புதமான ஒரு வில்லிங்கிற ஒரு மன்னன், அவன் புத்துக்குள்ளே இருந்து பெருமாளை கண்டெடுத்து அதுக்கு பிறகு வடபத்ரசாயினுடைய திருக்கோவிலை எழுப்பின அந்த இடம்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தல வரலாறுன்னு போனால் அது பெரிய நீண்ட வரலாறாக போகும்.